ஏங்க ஏங்க
என்னடி
திராட்சை தோட்டத்துக்கு களை வெட்டணும், ஆளுங்களை போய் கூட்டிட்டு வாங்க. மணி ஆறாச்சு, இன்னும் பேப்பர் படிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கீங்க.
காலையில உலகத்துல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க கூட விட மாட்டேங்கிறியே. திராட்சை தோட்டத்துக்கு வேலைக்கு ஆளை கூப்பிட சொல்ற.
அப்புறம் எல்லாம் நூறு நாள் வேலைக்கு போயிட்டாங்கன்னா எப்படி வருவாங்க?
சரி சரி, காலையில ராமாயணத்தை இழுக்காத, நான் போய் ஆளை கூட்டிட்டு வரேன்.
சரி, பத்தாள் கூட்டிட்டு வாங்க.
சரி. எங்கடா ஒருத்தரையுமே காணா. காலையில ஆறு மணிக்கு யாரு வேலைக்கு வந்து நிப்பா? யாரோ அங்க ரெண்டு பேர் நிக்கிறாங்க, கேட்போம். ஏமா நீங்களே எந்த ஊருமா?
நாங்களாம் முறுக்கூர்.
முறுக்குருங்களா?
ம்
எங்கம்மா வந்திருக்கீங்க?
வேலைக்கு.
எங்க திராட்சை தோட்டத்துல நிறைய வேலை இருக்கு, ஆள் இல்ல, அதனாலதான் உங்களை கூப்பிட வந்திருக்கேன். எங்க தோட்டத்துக்கு வரீங்களாமா?
ஆ வரோங்க ஐயா.
ஆ வாங்க.
ரோஸ்லி அண்ணி வேலைக்கு கூப்பிட்றாங்க, போகலாமா?
போலாம் கமலசே. கூலி என்னன்னு கேட்டியா கமலசே?
என்னம்மா கூலி? எவ்வளவுமாங்க உங்களுக்கு கூலி வேணும்?
முந்நூறுவாங்க முதலாளி.
முந்நூறு ரூபாய் தானே? உங்க முந்நூறு ரூபாய் நான் கூலி குறைக்காம கொடுத்துட்றேன், நீங்க வேலைக்கு வாங்கம்மா.
ஆ சரிங்க ஐயா. சொல்லுறாங்க.
இங்கிட்டு வா கமலசு.
ஜோனு, அவனை கூப்பிடேன், அவனை கூப்பிடேன்.
சூச
சோ காமிக்கணும்.
ஜோனு கூப்பிடுறா அவனை.
சரி, மணி ஒன்பதாச்சு. அங்க வேலைக்கு வந்தவங்களுக்கு எல்லாம் சாப்பாடு சாப்பாடு கொண்டு வந்திருப்பாங்க, அவங்களே சாப்பிட சொல்லுங்க.
சரிங்கய்யா. சரிங்கய்யா.
நான் வீட்டுல போய் சாப்பிட்டுட்டு வந்துடுறேன். அதே மாதிரி வரும்போது ஆளுங்க இருந்தாலும் கூட்டிட்டு வரேன்.
சரிங்கய்யா.
ஆ சரி
சரிங்கய்யா.
அம்மா மணி ஒன்பதாச்சு, சாப்பிடுங்க. நான் சாப்பிடுறேன், சாப்பிட்டு வேலையை பார்க்கலாம்.
சரிம்மா. தோட்டத்துக்கு வேலைக்கு ஆள் பத்தாது, வேலை நிறைய இருக்கு, இன்னும் ஆளுங்க இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அங்க ரெண்டு பேர் நிக்கிறாங்க. ஏமா எங்க திராட்சை தோட்டத்துக்கு வேலை ஆள் வேணும், வரீங்களாமா?
வரேங்க. வாரேன்னு சொல்லிட்ட சம்பளம் எவ்வளோங்க?
கூலி எவ்வளோங்க? கூலி ஆறு மணிக்கு ஆளை இறக்கி விட்டுருக்கேன், அவங்க முந்நூறு ரூபான்னு கேட்டிருக்காங்க. உங்களுக்கு அதே கூலியை நான் தர்றேம்மா, வாங்கம்மா.
சரி வாரேங்க.
வாங்க.
அம்மா வேலையை பாருங்கம்மா, என்ன ஊட்டிட்டு சத்தம் போட்டு கிடக்குறீங்க?
இப்பதாங்க முதலாளி சாப்பிட்ட முதலாளி.
அம்மா வேலையை பாருங்கம்மா.
நாங்க எல்லாம் கொடிங்க இருக்குது பாருங்கம்மா, அதெல்லாம் அறுத்து விடுங்க.
என்ன ஒன்பது மணிக்கு வேலைக்கு வந்திருக்காங்க?
பன்னெண்டு மணிக்கு ஒரு ஆளு வேலைக்கு வந்திருக்குது.
அம்மா, எங்களை தோட்டத்துக்காரவங்க போக சொன்னாங்க, நாங்க வந்து வயல்ல இறங்கி வேலை செய்யறோம்மா. நீங்க உங்க வேலையை பாருங்கம்மா.
சரி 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 முதலாளி சொன்னா செய்யுங்கம்மா.
நீங்க சூச,
ஆ சொல்லுங்கய்யா.
அத இந்த நான் டீ பலகாரம் வாங்கிட்டு வந்திருக்கேன்,
ஆ சரிங்கய்யா.
இதை அவங்க எல்லாருக்கும் கொடுங்க.
ஆ சரிங்கய்யா.
இப்ப பன்னெண்டு மணிக்கு ஆள் அனுப்பிச்சு கூட்டிட்டு வந்திருக்கேன், அவங்களுக்கு சேர்த்தா வாங்கிட்டு வந்திருக்கேன், அவங்களுக்கு சேர்த்து கொடுங்க, டீயை சாப்பிடுங்க.
சரிங்கய்யா. ஆ சரிங்கய்யா.
இப்ப வந்தோடனே டீ எல்லாம் உங்களுக்கு
ஆ சரி, வேலையை கொஞ்சம் நல்லா வேலை வாங்குமா.
அம்மா டீ சாப்பிடுறாங்க எல்லாரும்.
சரிங்கண்ணே.
எல்லாம் டீ சாப்பிட்டு வேலையை பார்க்கணும்.
வாங்கம்மா, எல்லாம் டீ சாப்பிடலாம் வாங்கம்மா. செஞ்சு டீ சாப்பிட்டுட்டு அப்புறமே வேலையை செய்யலாமா, வாங்கம்மா. இந்தாயா. ஆ தண்ணி, இந்த டீ டீ குடிங்க குடிங்கம்மா.
என்ன காரி போய் கிடக்குது டீ?
அது இவங்க புனைக்கு தான் கொடுத்தா அந்த டீ நல்லாவா இருக்கும்?
அம்மா டீ குடிச்சிட்டீங்கன்னா வேலையை பாருங்கம்மா.
செய்யறங்க முதலாளி. மூணு மணிக்கு ரெண்டு ஆள் வருது. சொல்லுங்க.
உங்களுக்கு என்னம்மா கஷ்டம்? எங்களை வர எங்களை வர சொன்னாங்க, நாங்க வந்த முதலாளி.
சரி செய்யுங்கம்மா செய்யுங்கம்மா.
சூசா, அவங்களெல்லாம் கூப்பிட்டு நல்லா கொஞ்சம் வேலை வாங்கு.
சரிங்கய்யா.
அதான் அந்த பாரு வடக்கால பக்கத்துல வேலி ரொம்ப சாஞ்சிருக்கு, கொஞ்சம் முள்ளு வெட்டி போட சொல்லு.
அம்மா இந்த வேலையை பாருங்கம்மா.
சரிங்கண்ணே.
அஞ்சு மணியாச்சு, நம்மளதான் யாரும் கூப்பிடல, நம்ம வீட்டுக்கு தான் போகணும் மாட்டேங்குது.
மைக்
யாரோ யாரோ ஒரு முதலாளி வருவாங்க, வந்தா வேலைக்கு விட்டா போய்க்கலாம், இல்லாட்டி வீட்டை பக்கம் போகலாம்.
சாயந்தரம் ஆயிடுச்சு, சரி வீட்டை பக்கத்து போயிட்டு வருவோம். இங்க யாரா ரெண்டு பேர் இங்க வந்து நிக்கிறாங்க?
வேலைக்கு தாம்மா வந்தோம்.
என்னம்மா ரொம்ப களைச்சு போய் நிக்கிறீங்க?
காலையிலேருந்து இருக்கோம், எங்களை யாரையும் கூப்பிடல ஐயா.
வேலைக்கு கூப்பிடலையா? சரி, எங்க தோட்டத்து திராட்சை தோட்டத்துல வேலை நிறைய இருக்கு, ஆள் தேவைப்படுது,
அத
அம்மா சத்தம் போடாம வேலையை பாருங்க.
வரீங்களாம்மா? ஆ சரி போங்க.
சமணச என்ன சமணச,
ஏய் ரித்திக்கு,
ஒன்பது மணிக்கு ஒரு ரெண்டு ஆள் வந்துச்சு, பன்னெண்டு மணிக்கு மூணு ஆள் வந்துச்சு, மூணு மணிக்கு அஞ்சு ஆள் வந்துச்சு.
ஏய் ரித்திக்கு.
இந்த கெடு கலந்து இப்ப அஞ்சு மணிக்கு ஏற நேரத்துல வந்திருக்காங்க சமணச.
அம்மா சத்தம் போடாம வேலையை பாருங்கம்மா.
நீங்க முழு முடுங்கிறீங்க, அவங்க குடுக்கறத நாங்க வாங்கிட்டு போறோம். உங்க வேலையை நீங்க பாருங்க, நாங்க எங்க வேலையை பாக்குறோம்.
ஆ பன்னெண்டு மணிக்கு வந்ததுக்கே திட்டுறாங்க, ஆறு மணிக்கு வந்தவங்களை சும்மா விட்டுருவாங்களா?
நாங்க வந்ததுக்கு திட்டிக்கிட்டே கிடக்குறாங்க.
அஞ்சு மணிக்கு வந்து ஆறு மணிக்கு வந்து பேச்ச பாரு இந்த அம்மாளுக்கெல்லாம்.
அம்மா சத்தம் போடாம வேலையை பாருங்க.
சரி சரி.
சூசா நல்ல வேலையை வாங்கிட்டியா?
ஆ வாங்கிட்டு இருக்கேன்.
சரி சரி. அந்த அந்த பக்கம் கொடி நிறைய ஓடி இருந்துச்சு.
ஆ சொல்லிருக்கையா, அறுத்து விட சொல்லி.
ஆஹ் நல்லா அறுத்து விட சொல்லு.
ஆ சொல்லிருக்கையா.
ஆஹ் சரி, மணி மணி ஆறாக போகுது.
ஆ சொல்லுங்கய்யா.
ஆஹ் வேலைக்கு வந்தவங்களுக்கெல்லாம் கூலியை கொடுக்கணும்.
சரிங்கய்யா.
நீங்க தான்
சரிங்கய்யா.
இரு வரேன்.
போங்க போங்க, ரெண்டு பேரும் போங்க.
கூட போயிரு நம்பர் கூட போய்.
இந்த இதுல கூலி பணம் வச்சிருக்கேன்.
ஆ சரிங்கய்யா.
எல்லாருக்கும் கூலியை கரெக்டா கொடுத்துருங்க.
சரிங்கய்யா.
கொடுக்கும் போது கடைசியில வந்தாங்க பாத்தீங்களா, அவங்கள்ல இருந்து கூலியை கொடுங்க.
ஆ சரிங்கய்யா.
சரியா? சரி.
அம்மா எல்லாரும் வாங்கம்மா, கூலியா வாங்கிக்கோங்கம்மா. கடைசியா வந்தாங்க வாங்கம்மா.
கடைசியில வந்தவங்க நாங்க தானே. ஏம்மா, அஞ்சு மணிக்கு வந்ததுக்கு முந்நூறுவா கொடுத்துருக்குறாங்க. நாங்க போறோம்.
சமணச அஞ்சு மணிக்கு வந்தவங்களுக்கு முந்நூறு ரூபாய், நமக்கு ஐநூறு ரூபாய் காட்சி கிடைக்கும் சமணசு.
ஆ
நம்ம ஆறு மணிக்கு வந்த சமணசு
ஆமா ஆமா, ஐநூறுரூவா கிடைக்கும்.
அபிஷேக் நவுத்தி விடு.
இல்ல இல்ல.
ஏய் ரித்திக் நவுறா.
ஆனந்தி பன்னெண்டு மணிக்கு வந்ததுக்கு பரவாயில்லடி இந்த காசு.
பரவாயில்லக்கா, இது கிடைச்சா பெருசுக்கா அந்த காலத்துல.
பாரு சமணசு எவ்வளவு இருக்குன்னு.
என்ன நமக்கு முந்நூறுரூவா தான் கொடுத்துருக்காங்க. ஆறு மணிக்கு வந்த எங்களுக்கும் முந்நூறுவாயா? பேசுதா?
ஏம்மா அவங்க முதலாளி கொடுக்க சொன்னதாம்மா நான் கொடுத்துருக்குறேன். என்ன புரியுதா உங்களுக்கு?
ஆ
என்ன முதலாளி, அஞ்சு அஞ்சு மணிக்கு வந்தவங்களுக்கு முந்நூறு ரூபாய் கொடுத்துருக்கீங்க. நாங்க ஆறு மணில இருந்து வந்து உழைச்சிக்கிட்டு இருக்கோம் முதலாளி. எங்களுக்கு முந்நூறு ரூபாய் அதே முந்நூறு ரூபாய் கொடுக்குறீங்க முதலாளி.
என்ன என்ன சூச, என்ன இங்க ஒரே சலசலப்பா இருக்கு, முணுமுணுக்குறாங்க.
ஐயா அவங்களுக்கு கூலி பத்தலையா, கூட கேக்குறாங்கய்யா.
கூலி யார் கேட்டது? அம்மா நீங்களாமா?
ஆமாங்க ஆறு மணிக்கு வந்த எங்களுக்கு முந்நூறுரூவா, அஞ்சு மணிக்கு வந்தவங்களுக்கு முந்நூறுரூவா
என்னம்மா பிரச்சனை? ஆ
சொல்லு மாப்ள,
கொடுத்துருக்கீங்க, ஒன்பது மணிக்கு
ம்
சொல்லு மாப்ள, என்னாச்சு?
வந்தவங்களுக்கு முந்நூறுரூவா, பன்னெண்டு மணிக்கு வந்தவங்களுக்கு முந்நூறுரூவா, மூணு மணிக்கு வந்தவங்களுக்கு முந்நூறுரூவா
ஆமா ஆமாமா.
எப்படி?
கொடுத்துருக்கீங்க. நாங்கள் ஆறு மணிக்கே வந்தோம் இல்லையா?
உங்களுக்கு கொடுக்கறதா இல்லைன்னு சொல்லல.
எத்தனை வண்டி இது விளாண்டுட்டா?
காலையில நான் உங்கள்ட்ட என்ன பேச்சு பேசினேன், என்ன பேசினேன்?
பேசுறீங்க ஐயா, நாங்க ஆறு மணிக்கெல்லாம்
ஆ
ஆ
வந்துட்டோம்ல ஐயா.
ஆறு மணிக்கு வந்தீங்க. ஆறு மணிக்கு வந்து ஒரு நாள் ஃபுல்லா வேலை செஞ்சா முந்நூறு ரூபாய் கூலின்னு சொன்னீங்கல்ல, அத
எங்க பிடிச்சாங்க? கல்லணை ரோட்லயா திருவாம்பூர்லயா?
ஆமாங்க ஐயா.
கண்டிப்பா கொடுத்துட்டேனா இல்லையா? உங்களுக்கு
ஆமா,
ஆ கொடுத்துட்டீங்க ஐயா.
குறைஞ்சிருக்கா?
இல்லை குறையல.
குறையாம கொடுத்துட்டேன்ல.
ஆ கொடுத்துட்டீங்க
நாலு பேர் வந்தனாலயா?
உங்களுக்கு உள்ளதை நான் கொடுத்துட்டேன், அவங்களுக்கு உள்ளத நான் கொடுக்கறது என்னோட விருப்பம்.
கொடுத்துட்டீங்க.
இருந்தாலும் பத்தாதுங்க ஐயா
ஆ ஆ மத்த எந்த வண்டியும்
ஆமாங்க.
எங்களுக்கு.
இல்லை ஹெல்மெட் போடாததெல்லாம்.
இது உங்களுக்கு கொடுக்கறது இவ்வளவுதாம்மா, பேசுனது பேசுனதுதாம்மா, உங்களுக்கு கொடுத்துட்டேன்ல.
ஆ
அவங்களுக்கு அதை நான் கொடுக்கறதுனா அதுல என்னோட விருப்பம்.
ஆ
நீங்க அதை தலையிடாதீங்க, பொறாமப்படாதீங்க,
சரிங்க
ஆ
புரியுதா?
சரிங்க ஐயா.
ஆ சரி. இந்த திராட்சை தோட்ட உவமை விண்ணரசிற்கு உரியது.
ஆ
இதில் முதன்மையானோர்
விண்ணரசில் முதல்.
ரன்னிங்லேவா?
கடைசியாவர், கடைசியானோர் முதன்மையாவர்.